S S News Digital நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, சமூகத்துல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. அதெல்லாம் நம்மளால தட்டி கேட்க முடியாது. எந்த விஷயம் நடந்தாலும் நான் தட்டி கேட்க நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தரை தான் இன்னைக்கு நம்ம பார்த்து பேச போறோம். யார் இந்த ஜின்னா, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் யாருப்பா இந்த ஜின்னா, என்ன பண்ணிட்டு இருக்காரு, ரோட்ல எங்க பார்த்தாலும் கையில முப்பதாயிரம் ரூபாய் வச்சுட்டு ஓடிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்கு சார். எல்லாருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும், யார் இவங்கெல்லாம் குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ இந்த குழந்தைங்களெல்லாம் எங்க இருந்து கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு சமூகத்துல இருக்க ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கும். ஸோ நம்மளால தட்டி கேட்க முடியாது. அவன் அவனுக்கு வேலை இருக்கு, நம்ம வேலை வெட்டின்னு பாக்குறதுக்கு போயிடுவோம். எப்படி சார் உங்களுக்கு அதை போய் என்ன ஏது கண்டுபிடிக்கணும், என்ன நடக்குதுன்னு அப்படின்னு எப்படி தோணுச்சு?
நான் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய சமூக பணி செஞ்சுட்டு இருந்தேன்.
சரி
அதில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசலை சரி பண்ணுறது, அரசு ராயப்பேட்டை மருத்துவமனையில் பத்துலேருந்து நைட்டு நள்ளிரவு ரெண்டு மணிக்கு தினமும் இருப்பேன்.
சரி. ஓ
பகலில் வந்து நான் வங்கி மேலாளர், இரவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனையில் தத்தெடுத்து அங்கே வரவங்களுக்கு உதவி செய்கிறது. விபத்தில் சிக்கி வருவாங்க, அவங்களுக்கு உடை மாற்றுவது உடை இருக்காது, அதெல்லாம் வச்சு நைட்டில் கொடுக்குறது.
ஆ
ஏன்னா நைட்டில் தான் ஹாஸ்பிட்டலில் பப்ளிக் இருக்க மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுறது யாருக்கு யோசிப்பாங்க.
ம் ம்
அந்த நேரத்தில் அந்த பணியை செஞ்சுட்டு வந்தோம். அதில் ஒவ்வொரு
இல்லை, நீங்கள் மட்டும் தான் செய்வீங்களா இல்லை நிறைய பேர் இருக்காங்களா உங்களோட?
இல்லை எனக்கு கூட ஒரு ஏழு எட்டு பேர் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வந்து புத்தாண்டு, பொங்கல் இந்த மாதிரி விழா காலங்களில் மட்டும் மருத்துவமனைக்கு வருவாங்க.
சரி,
ஏன்னா நியூ இயர் நைட்லாம் ஆக்சிடென்ட் கேஸ் அதிகமாக போகும்.
ஓகே
சில கொண்டாட்டம்ன்ற பேரில் உயிரை பணையம் வச்சு அடிபட்டுலாம் வருவாங்க. அதனால் புத்தாண்டு அன்றைக்கி இந்த விழா காலங்களில் என்னோடய நண்பர்கள்லாம் சேர்ந்து செய்வாங்க. தினமும் நைட்டு வந்து up to two o'clock வரைக்கும் நான் அவைலபிள், எப்போனாலும் என்னை கூப்பிடலாம்.
சார். ஒரு விஷயம் நீங்கள் சொல்லும்போது வந்துட்டு ரொம்ப புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. சொந்த வீட்டில் அம்மா அப்பாவுக்கு முடியலனாவே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. யாருன்னே தெரியல, எல்லாரும் புத்தாண்டு கொண்டாடிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து உடை மாற்றி விட்டு அந்த மாதிரியான வேலை யா யாருக்கிட்ட இருந்து சார் இதை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஆமாம், எல்லாமே வந்து இப்போ முகநூல்லலாம் என்னை பார்த்தோன்னா ஜின்னாவா ரொம்ப செலிப்ரிட்டி, சோஷியலுக்கு உங்க கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆ ஆ
இந்த பெருமைக்கு சொந்தக்காரர் பார்த்திங்கன்னா என்னுடைய தந்தையார் தொலைபேசி மீரான், என்னுடைய அன்னை மறைந்து விட்டாலும் என் மனதில் நின்று கொண்டிருக்கிறார் என் தாய்.
சரி,
இந்த இருவருக்கும் தான் இது புகழ் அனைத்தும் சேவும், என்னை படைத்த இறைவனுக்கும் சேவும்.
கண்டிப்பா. ம்
அவங்க எங்கள் தந்தையார் வந்து மாற்றுத்திறனாளி, மாற்றுத்திறனாளி இருந்தாலும் பல்வேறு ச சேவைகளை செஞ்சுட்டு இருக்காரு.
ஓ
கவிதை இலக்கியம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அப்பா தொடர்ந்து நம்மளும் செய்யணுன்னும் போது அப்பா சொன்னாங்க, என் கவிதையை பின்தொடர்ந்து யார் வருவான்னு போ கவிதை எழுதுற அளவுக்கு எனக்கு நாணம் இல்லாதப்போ வேறு மாற்று வழியில் நம்ம பேரை நிலைநிறுத்தணுன்னும் போது சமூக பணி சமூக பணி செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா காலத்தில் நிறைய உடல்கள்லாம் அடக்கம் பண்ணோம்.
ஆமாம் சார். ஆ
கொரோனா காலத்தில் ஒரு கணவன் மனைவி ஒன்றா இருந்து போனாங்க. அந்த உடல்லாம் அடக்கம் பண்ணி ரொம்ப பேசப்பட்டது. அது அடுத்த கட்டமாக போகும்போது பார்த்திங்கன்னா பிச்சைக்காரன் கையில் சாலையில் போகும்போது பிச்சை எடுக்கும்போது எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். குழந்தை தூங்கிட்டே கிடக்குது, இந்த பிஞ்சு குழந்தைய வச்சு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்னும் போது ஒரு குழந்தையை இழந்த தாயோட தந்தையோட வலியை என்னால் நல்லா உணர முடியுது.
தனிப்பட்ட முறையில் என்னால் உணர முடியுது, ஒரு குழந்தை இழந்த தாய் தந்தை எப்படி துடிப்பாங்கன்ட்டு. அப்போ ஒரே அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் பார்த்திபன் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தார்.
ம்.
பிச்சைக்காரர்கள் கை கையில் இருக்கும் குழந்தை என்ன, காணாமல் போன குழந்தை மீது என்ன நடவடிக்கை எடுத்து எடுக்கப்பட்டுள்ளன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்தார் உயர்நீதிமன்றத்தில்.
சரி சரி.
அதெல்லாம் பார்க்கும்போது சாலையில் அந்த குழந்தையோட பொசிஷன் பார்ப்பேன். அவங்க பார்த்தீங்கன்னா முந்தானி இப்படி கட்டியிருப்பாங்க, குழந்தையில தொங்கும், குழந்தை ஷேக் ஆகும், எல்லாம் ஆகும், குழந்தை முழிக்கவே முழிக்காது.
ஆமா சார், இப்படி கட்டியிருப்பாங்க. ஆ ஆமா. சொல்லும்போது பயமா இருக்கு சார். ஏதாவது கொடுத்துருப்பாங்களா என்ன குழந்தை?
கண்டிப்பாக சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்கும், ஆர்கன் சத்தம் கேட்கும், எல்லா சத்தமும் கேட்கும்.
எந்திரிக்காது. ஆ
நம்ம வீட்டில் சும்மா தோளில் தோட்டு போனாலே கொஞ்சம் ரெண்டு சவுண்டு கேட்டால் உடனே முழிச்சா வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட அதுவும் இல்லாமல் ஒரே சந்திப்பில் மூணு பேர் பிச்சை எடுப்பாங்க, மூணு பேர் கையிலையும் குழந்தை தூங்கிட்டு இருக்கும். அதுக்கான வீடியோ ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்குது.
சார், இப்போ உங்களுக்கு தோணி இருக்குல்ல சார், இந்த மாதிரி குழந்தை தூங்கிட்டு இருக்கு, என்னமோ ஒரு தப்பு இருக்கு, ஏன் அந்த குழந்தை எந்திரிக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போலீஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல நிறைய பேர் நிறைய பேர் கிராஸ் பண்ணி போறாங்க. ஏன் அவங்களுக்குலாம் அதெல்லாம் தோணல?
அவங்களுக்குன்னு ச இது மட்டுமே வேலை பளு கிடையாது.
ம்.
காவல்துறையை நம்ம குற்றச்சாட்டு இருக்கணும். என்னன்னு கேட்டால் அவங்க கிட்ட போய் பேசும்போது அவங்க மனதளவில், தம்பி நீங்கள் செய்வதெல்லாம் கரெக்டு, எங்களை முழு ஒத்துழைப்பு இருக்குது, ஆனால் எங்களுக்கு இருக்க வேலை பளுன்றது அவங்க பார்க்காங்க.
ம். ம். ம்.
இப்போது அந்த சம்மந்தப்பட்ட எஸ்ஐயில் ஒரு பெண்மணி வந்து குழந்தைய வச்சுக்கும்போது அந்த பெண்மணி உடனே ஸ்டேஷன் கொண்டு வர முடியாது.
சரி.
என்னன்னு கேட்டால் லேடி லேடி போலீஸை கூப்பிடணும். இன்னொரு விஷயம் என்ன கேட்டால் அவங்க வச்சுக்க சின்ன குழந்தை சமூக நலத்துக்கு கூப்பிடணும். இவங்க இவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி கூப்பிட்டு அவங்கள ஸ்டேஷனுக்கு கொண்டு வரலாம் வந்து ஸ்மால் ப்ராசஸ் கிடையாது. அதனால் அவங்க அந்த கண்ணும் காணாமல் போயிட்டு இருக்காங்க.
ஓகே. யாருக்குமே தோணாத ஒரு விஷயம் எப்படி சார் உங்களுக்கு அந்த பிச்சைக்காரங்களை பார்த்தோன்னே இந்த குழந்தை அவங்களோட தான் இருக்காது, இந்த குழந்தைக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
குழந்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நெருடல் வரும். ஐயோ குழந்தை பாவம் தூங்குதே, நம்ம ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி தோணும் போது குழந்தையோட அந்த அசைவற்ற தன்மை வந்து கொஞ்சம் மனசை ஊத்துச்சு.
ம்.
இவ்வளோ சந்திப்பு வருது. ஏன் எனக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைய நான் தூக்கிட்டு போகும்போது தூங்கவே தூங்காது. வீட்டுக்குள்ளே போனால் வெளியே தூங்கும் போது பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்டால் முழிச்சு பார்க்கும்.
ஆமாம் சார், ஆமாம்.
அப்படின்னும் போது என்னடான்னு சொ சில நேரத்தில் இதை ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நம்ம சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு அவங்கள பின்தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் பின்தொடர்ந்து போகுது ஒரு பிச்சைக்காரங்க பின்னால்.
அவங்க பின்னாடியே நடந்தே போவீங்க.
இதான் வேலை எனக்கு. நான் வந்து இப்போ பைக் ஓரமாக விட்டு அப்படியே நடந்து அப்படியே காலாக நடந்து போயிடுவேன்.
சரி.
அப்போ வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபாலோ பண்ணிட்டு அப்போ ஃபேஸ்புக்கில் லைவில் போடுவேன் நேரலையில்.
ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி இந்த குழந்தையை தூங்கி கொண்டு இருக்குது, உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைய சாலையில் கொண்டு போகும்போது இந்த அளவு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மார்க் போட்டு லைவ் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
நம்ம ஆளுங்க வந்து மற்ற விஷயத்தெலாம் ஷேர் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு சினிமா துறை சம்மந்தப்பட்ட சின்ன துணுக்கு வந்தாலோ, ஏதாச்சும் யூடியூப் ஏதாச்சும் ஒரு சாப்பிடுற மாதிரி வீடியோ போட்டால் உடனே அதை ஷேர் பண்ணுவாங்க. நான் ஷேர் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லுவேன், யாரும் ஷேர் பண்ணவே மாட்டாங்க. அது எனக்கு பெருசாக தெரில. இருந்தாலும் அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பணத்தை வச்சு கொஞ்சம் விழிப்புணர்வு கொண்டு வருவோம்.
பணத்தை வச்சு ஓகே.
அப்போ என்ன பண்ணலான்னும் போது நம்மள்ட்ட நன்கொடை வாங்க வழக்கம் நம்மளுக்கு கிடையாது சமூக பணியில், என்னோடய கொள்கை அது.
ம். ம்.
அதனால் என்ன பண்ணேன், என்னோடய சொந்த பணத்துலேருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு பிச்சைக்காரங்க பக்கத்தில் போய் நின்று எதுவுமே பேசுறதில்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்பேன், அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பார்ப்பேன். பார்த்துட்டு கிட்ட போயிட்டு, என்னம்மா குழந்தை தூங்குதுப்பா, ஆமாப்பா உடம்பு சரியில்லை அப்படியா, சரிம்மா ஒரு நாள் பிச்சை எடுத்தால் எவ்வளோம்மா கிடைக்குதுன்னு, முந்நூறுரூவா ஐநூறுரூவா கிடைக்கும் தம்பி அப்படின்வாங்க.
ம்.
ஒரு நாள் முழுக்க பிச்சை எடுத்தால் உனக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா கிடைக்குது, இல்லை முப்பதாயிரரூபா இருக்குமா, நீ மூவாயிரரூபா எடுத்துக்கோ அப்படியா அப்படியா அப்படின்னா எடுத்துக்கோ. குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் அதை ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டேன். மூவாயிரரூபா எடுக்க வரும்போது பர்த் சர்டிஃபிகேட்லாம் காமனா இல்லை இல்லை வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக அந்த இடத்த விட்டு நகர்ந்து போவாங்க. ஏ என்னம்மா உங்க சொந்த ஊர் நாகப்பட்டினம். இப்போ சென்னைக்கு வந்துட்டீங்களா? எவ்வளோ நம்ம சென்னையில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு நாலு நாளாக இருக்கோம்.
இப்போ திரும்ப ஊருக்கு போயிடுவீங்க.
ஆ போகணும்.
போகிற வருமானம் உங்களுக்கு இதானே? குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருக்கா? இன்னும் நான் வச்சு காசு கொடுத்து வாங்கி கொடுப்பேன்.
அது அவங்க அம்மா தானே கேட்கணும்.
ஓ, அவங்க அம்மா பேர்.
ஆ கேட்டு
ஓ, உங்கள் பொண்ணோட மகன் பேர். ஆதார் ஆதார் கார்டு எதுவுமே இல்லை உங்ககிட்ட.
இந்த பாப்பாவுக்கு இருக்கு.
இப்போ பாப்பா குழந்தை பிறந்து அது சர்டிஃபிகேட் வேணும்ல.
அதெல்லாம் அவங்கள தான் கேட்கணும். அவங்க பொண்ணு அவங்க அம்மா பேர் வந்து லட்சுமி போல இருக்கு.
மக பேர், உங்கள் அம்மா பேர்.
அவங்க அம்மா பேர் தான் லட்சுமி போல இருக்கு.
ம், லட்சுமி.
லட்சுமி போல இருக்கு அவங்க அம்மா பேர்.
லட்சுமி போகிறம்மா.
லட்சுமி அவங்க அம்மா பேர்.
லட்சுமி உங்கள் பேருமா?
என் பேர் மீனா.
அவங்க அம்மா எங்கே இருக்காங்க? அங்கே இருக்காங்க.
ஆ அது
சரிங்க, நீங்கள் இந்த பக்கம் வருங்க. சரிம்மா, பார்த்து.
சார் பேசுறது வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம என்னன்னா, பிச்சைக்காரங்களாம் பார்த்தோன்னா நார்த் சைடு இருந்து வந்திருப்பாங்க அப்படிதான் நினைப்போம். பேசுனது தமிழா பேசுனாங்க.
தமிழ்லேயும் பேசுவாங்க, இங்கே சில நார்த் இந்தியன்ஸும் இருக்காங்க பிச்சைக்காரங்க.
ஆ.
அப்போ நான் போய் அவங்கள்ட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏக்கம் தெரியுது, காசு வேணும்னு அந்த ஏக்கத்தில் பேசுகிறாங்கன்னு.
ம். ம்.
மூவா காசு எடுத்து கையில் வச்சோன்னா அவங்க எடுக்கிற டை நேரத்தில் என்ன பண்ணுவோம், எதுவும் சொல்ல மாட்டேன். மூவாயிரம் எனக்கு அப்படின்னு, உனக்கு தான் எடுத்துக்கம்மா, குழந்தைக்கு வச்சு வாங்கி கொடுமான்னு போது கிட்ட வரும்போது குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டும் உன்னோட ஆதார் கார்டு, கணவரோட ஆதார் கார்டு காமிச்சு நீ எடுத்துகிட்டு போமான்னா, இல்லை பர்த் சர்டிஃபிகேட்லாம் வீட்டில் இருக்குது அப்படின்வாங்க.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, என்னை ஃபோன் நம்பர் தந்து எழுதி கொடுத்துட்டு என்னை கூப்பிடுமா, நான் வீட்டில் வந்து செக் பண்ணிவிட்டு கொடுக்கன்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு எழுதி கொடுத்துருக்கேன்.
ம். ம். யாராவது ஃபோன் பண்ணியிருக்காங்களா?
ஒருத்தர்கிட்டேருந்து ஃபோன் வந்ததில்லை. நானும் வெயிட் பண்ணுறேன், யாராச்சும் மூவாயிரரூபா வந்து வாங்கிப்பாங்கன்னு சொல்லி இன்னும் வச்சுருக்கேன் பாக்கெட்டில், வாங்கினதுக்கு ஆள் இல்லை.
சரி, இதை வந்துட்டு நேரடியாக அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கறது, ஏதாவது பண்றதை பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக இல்லை. அதற்கான என்ன ரீசன் கேட்டால், அவங்கள பின்தொடர்ந்து நம்ம ரொம்ப தூரம் போக முடியாது.
ம்.
என்ன ரீசன் கேட்டால், நான் தனிப்பட்ட முறையில் போகும்போது அங்கே என்ன நடக்குதுன்றதை என் தனிப்பட்ட பாதுகாப்புக்கு எனக்கு வீட்டுக்கு நான் முக்கியம், ஓகேங்களா?
உங்களுக்கு பாதுகாப்பு வேணும். கண்டிப்பா, கண்டிப்பா.
விழிப்புணர்வு கொண்டு வேண்டியது தான் என்னோடய பணி. அதை செய்ய ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்த வேண்டியதுக்கு தமிழக அரசும் இந்திய அரசும் இருக்குது.
ம்.
அப்போ நான் பின்தொடர்ந்து போய் வீடியோ எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா, அதை இப்போ அண்ணா நகரில் எனக்கு ஃபோன் வந்துச்சு.
ம்.
இந்த மாதிரி ஒரு தனியார் யூடியூப் சேனலில் இந்த வீடியோ போட்டாங்க. முகநூலில் என்ன சார் முப்பதாயிரம் ரூபாய் தூக்கிட்டு ஓடுறீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லை சார் இந்த மாதிரி கண்டென்ட் சொன்னோடனே டெலிகாஸ்ட் ஆச்சு. அதில் கீழே பப்ளிக் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, நான் சென்னையில் மட்டும்தான் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா கடலூர், திருச்சி, மதுரை லைனாக வந்துகிட்டே இருக்குது. சார் எங்கள் ஏரியாவில் பிச்சை எடுக்காங்க, இங்கே பிச்சை எடுக்காங்க, தினமும் சிக்னலில் பார்க்கணுன்னு சொல்லி எல்லா மாநகராட்சி நகராட்சி எல்லாம் போட்டுட்ருக்காங்க கீழே.
ஆ. Super super sir.
அப்போ கீழே என்ன பண்ணுறாங்க, சார் நீங்கள் எங்கள் இடத்துக்கு வந்து வீடியோ போடணும் அப்படின்னும் போது வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதில் கமெண்ட் வந்துச்சு.
சரி சரி.
சரின்னு சொல்லி தமிழ்நாடு சைல்டு ப்ரொடெக்ஷன் சொல்லிட்டு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ம்.
அதில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணோன்னே கும்பகோணத்துலேருந்து நம்மளுக்கு தகவல் வருது, சார் கும்பகோணத்தில் நீங்கள் சொன்ன மாதிரியே குழந்தைய தூங்க வச்சுட்டு ரெண்டு மணி நேரமாக ஒருத்தர் பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு, நியரஸ்ட்டு போலீஸ்க்கு தகவல் சொல்லுங்கன்னு காவல்துறை விசாரித்தப்போ சத்தீஸ்கரில் காணா போன குழந்தை கும்பகோணத்தில் ஒரு சின்ன சந்துக்குள்ளே வச்சு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு.
ஓ my God.
சத்தீஸ்கரில் குழந்தைய காணும் தாய் தவிச்சிட்டு இருக்காங்க.
சரி
போலீஸ் கண்டுபிடிச்சி இங்கேருந்து குழந்தைய சத்தீஸ்கரில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
சார், அப்போ அவங்க வச்சிருக்க குழந்தைங்கள்லாம் வந்து திருடிட்டு வந்த குழந்தைங்க தான், அவங்க பெத்த குழந்தைங்கலாம் கிடையாது.
கண்டிப்பாக எந்த ஒரு தமிழ்நாட்டு கல்ச்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொன்னால், எந்த தாயும் குழந்தைய வீட்டில் வச்சுட்டு பாத்திரம் விளக்கி எங்கேயாச்சும் ஏதாச்சும் வேலை பார்த்து காப்பாற்றணும்னு நினைப்பாங்களே ஒழிய, குழந்தைய மடியில் போட்டுக்கிட்டு குழந்தை மூஞ்சை காமிச்சு பிச்சை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் அந்த கல்ச்சர் கிடையாது.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. நிஜமா நிஜமா.
எத்தனை வயசுமா குழந்தை? உங்க வீடு எங்கம்மா? அப்படியா? என் நம்பர் எழுதி தரேன், சரிங்களா? நீ அந்த நம்பருக்கு கால் பண்ணி குழந்தை உங்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தா பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தா மூவாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல போடுவோம். குழந்தை செலவு பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர்
போட்டோலாம் பிடிக்காதீங்கண்ணா.
இல்லைம்மா, எழுதி போடுங்க அவங்க.
நிறைய பேர் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போய் நிறைய பேர் பீப்புளெலாம் வாங்கிட்டு போய் ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன் சொல்லி அப்படியே பண்ண
ம் இந்தாங்க. உங்க பேருமா?
என் பேர்
கண்ணம்மா. குழந்தை பேரு? குழந்தை முகத்தை காமி, கையில வச்சு காமிச்சு முகத்தை காமி, சும்மா பாக்குது. நாங்க ஹெல்ப் பண்றோம்னு தெரியுதுங்களா? அதுக்கு தான் சொல்றேன். சும்மா காட்டு. மணி
ஆ தூங்குறேன், தூங்குறேன், சும்மா தூங்குறேன்.
ஆ இப்பதான் தூங்குதா? சரி, ஓகே.
சார், அப்ப அந்த காணாம போன குழந்தைங்களெல்லாம் இவங்க எப்படி சார், எங்கிருந்து சார் எடுத்துட்டு வராங்க?
அதை தான் கண்டுபிடிக்கணும். காணா போன குழந்தை இங்கே இதுக்கு முன்னால் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் மூன்று மாதத்துக்கு முன்னால் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் காண குழந்தை காண போச்சு.
ஆமா ஆமா ஆமா. ம்
அந்த குழந்தைய வந்து ஏழு நாள் கழித்து சென்னை சிட்டி போலீஸ் வந்து ஆந்திராவில் போய் பிடிக்காங்க. ஆந்திராவில் ஒரு ஆள் கையில் வச்சு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஆந்திராவில் இருக்க குழந்தை சென்னையில் இருக்கும், சென்னையில் இருக்க குழந்தை பாம்பே, கல்கத்தா ஏதாச்சும் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது வந்து நெட்வொர்க் பெருசாக போகுது.
அப்போ ஜின்னான்ற ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு சமூக ஆர்வலரால் முடியாது.
நம்மளால முடியாது, எல்லாரும் சேர்ந்தாதான் முடியும் அப்படிங்கிறீங்க.
அரசும் சேரணும், மக்களும் சேரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். அதுக்கு தான் நாங்களா இருக்கோம் சார். இதுல இன்னொரு கேள்வி கேட்கணும். இப்போ வந்துட்டு ஒரு ஒரு சிக்னல்ல மூணு குழந்தைங்க, ஒரு மூணு பேர் இருந்தா மூணு பேர் கையிலயும் குழந்தைங்க இருக்குன்னா அந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுக்கறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குன்னு தானே சார் அர்த்தம்?
இருக்கு, கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ அந்த குழந்தைய கொடுத்துட்டு பிச்சை எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கிட்டு போயிடுறாங்களா?
அது அந்த அதுக்கு எக்ஸாம்பிள் இருக்குது.
ம்.
மயிலாப்பூரில் ஒரு பெண்மணி பார்க்க குழந்தைய வச்சு பிச்சை எடுக்காங்க.
சரி.
இதே மாதிரி காசை கொண்டு நீட்டுற, சரி நான் டாக்குமெண்ட்லாம் அனுப்புவேன்னு சொல்லி ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போவாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த பெண்மணியை பார்க்க கையில் குழந்தை இல்லை. என்னம்மா நல்லா இருக்கீங்களா, ஞாபகம் இருக்கான்னு ஒன்று அவங்க பார்த்துட்டு வேகமாக ஓட ஆரம்பிக்காங்க.
உங்களை பார்த்துட்டு பயந்துட்டாங்க.
ஆமாம், என்னம்மா அந்த குழந்தை என்னம்மாச்சுன்னா, அந்த குழந்தை அவங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்களே. அப்போ அன்றைக்கி உங்கள் உங்கள் பொண்ணுக்கு பொண்ணோட பொண்ணுன்னு நினச்சி பிச்சை எடுத்தீங்க. இல்லை இல்லை, அது அவங்க குழந்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது அப்படியே வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது.
ஓ!
அப்போ நான் எங்களோட வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த இதை வந்து அரசுக்கிட்டேருந்து எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அரசு எல்லா இடத்துலையும் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க முடியாது. மக்களுக்கான சுய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும், செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு சிக்னலை பார்த்தா என்ன தோணும், மனசுக்குள்ளேயே தோணும், அது குழந்தை பாவம் காசு போடலாம். கணவர் காசு போட வேணாம்னு சொன்னால் கூட பின்னால் இருக்க மனைவி சொல்லுவாங்க, ஏங்க நம்ம வீட்டில் சின்ன குழந்தை இருக்குது காசு போடுங்க. ஏன்னா எங்கள் அம்மாவும் சொன்ன வழக்கம் உண்டு, ஏங்க நம்ம குழந்தைங்களாம் நல்லா இருக்குது, குழந்தைக்கு வச்சு கொடுங்க அப்படின்வாங்க. அப்போ கொடுக்கும் போது அவங்க அதை கண்ட்ரோல் பண்ணணும். படிப்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் நம்ம நன்கொடை கொடுக்கலாம். என்னன்னு கேட்டால் படிப்புன்றது அழிக்க முடியாத செல்வம்.
சொத்து. ஆமா சார்.
இவங்க பிச்சைக்காரங்களை குழந்தைய பார்த்து சென்டிமெண்ட்டாக கொடுக்கறனால நான் பின்னால் போய் பார்த்துட்டேன், அந்த குழந்தைக்கு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ம். ஓ! அது ரெண்டு மணி நேரம் அது அப்படியே தூங்கியே தான் இருக்கும்.
குழந்தை தூங்கிட்டே தான் இருக்கும், தூங்கிட்டே தான் கிடக்கு தலை.
சார் இது என்னன்னா வந்து எல்லா தாயை ஒரு அம்மாவா இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஏதாவது ஊசி போட்டுருவாங்களா? இல்ல மது ஏதாவது கொடுத்துருவாங்களா? ஏதாவது பண்ணுவாங்களா? அப்படிங்கிற ஒரு ஒரு யோசனை எல்லாம் வருது.
கண்டிப்பாக
ஸோ அந்த குழந்தை வயசாகி குடிக்கிறவங்களுக்கே கிட்னி ஃபெயில் ஆயிருது, பல பிரச்சனைகள் இருக்கும்போது பச்சை குழந்தைக்கு, பால் குடிக்கிற குழந்தைக்கு அதெல்லாம் கொடுத்தா அந்த குழந்தையோட பாடியில இருக்க உறுப்பெல்லாம் என்ன ஆகும்?
சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க குழந்தைக்கெலாம் உடம்பு சரியில்லை கூப்பிட்டு போனால் ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுத்துருவாங்க.
ஆ.
ஒரு டேப்லெட் டிவைடட் பை ஃபோர்னு எழுதி கொடுத்துருவாங்க.
ஆமா சார், கண்டிப்பா.
கால் பங்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன் கேட்டால் அந்த குழந்தையோட இதய துடிப்பு அதுக்கான செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு தான் கால் பங்கு கொடுப்பாங்க. டானிக் கொடுத்தாலே டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளெல்லாம் five M L seven point five M L சொல்லுவாங்க. இவங்க எந்த டானிக் கொடுக்காங்கன்னு தெரியாது, குழந்தைக்கு எந்த அசைவும். நீங்களே ஒரு குழந்தைய பார்த்தா ஃபாலோ பண்ணி செக் பண்ணலாம்.
கண்டிப்பா.
இப்போ எனக்கு தேனாம்பேட்டில் இருக்க தனியார் ஒரு மகளிர் கல்லூரி, அந்த கல்லூரியில் இருக்க பேராசிரியர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புவாங்க.
ம்.
அண்ணா நீங்கள் பேசின வீடியோக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஆழ்வார்பேட்டை சிக்னலில் பார்த்தேனே, ஒரு குழந்தைய வச்சு பிச்சை எடுத்திருந்தாங்க, அந்த குழந்தை அசைவே இல்லைண்ணே, நான் குழந்தை செத்து போச்சுன்னு நினச்சேனே, அசைவே இல்லாமல் இருக்குண்ணே, அந்த குழந்தைய வச்சு பிச்சை எடுத்தாங்கண்ணே, இந்த வீடியோ நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தா நானே பிடிச்சி வச்சுக்குவேன் அந்த லேடியை அப்படின்னு சொல்லி ஆடியோ வாய்ஸ் அனுப்புவாங்க அந்த குரூப்பில்.
ம், ம், ம். ம்.
இதுக்கு வந்து தமிழக அரசு கடுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய தடவை நான் போட்டிருந்தேன். இதுக்கு பெரிய சொல்யூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட்.
அந்த குழந்தைக்கு டிஎன்ஏ test.
எல்லா குழந்தைக்கும் சட்டப்பூர்வமாக கொண்டு வரணும்னு சொல்லி பல தடவை வீடியோவில் போட்டிருந்தேன்.
Okay. ஓகே.
அது எப்படி பஞ்சாப் கவர்மெண்ட் நாலேஜ் என்ன ஆச்சுன்னு தெரில, பஞ்சாப் கவர்மெண்ட் சட்டமே கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
சிக் சாலையில் குழந்தையை வைத்து பிச்சை எடுத்தால் டிஎன்ஏ பரிசோதனை கட்டாயம்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. என்னோட வேண்டுகோள் என்னன்னு கேட்டால், தமிழக அரசு இதை இந்திய அளவில் கொண்டு போகணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் சத்தீஸ்கரில் காணா போன குழந்தை தமிழ்நாட்டில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் காணா போன குழந்தை தமிழ்நாட்டிலே தேடிட்டு இருப்போம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்க குழந்தை கேரளாவில் இருக்கலாம். அப்போ இந்தியா முழுக்க குழந்தைய வச்சு ஆச்சா பிச்சை எடுத்தாங்கன்னா இமீடியட்டாக டிஎன்ஏ டெஸ்ட்டு,
அரெஸ்ட் பண்ணிடணும் சார்.
அரெஸ்ட்டுன்றது சட்டம் எப்படின்னு தெரில, ம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும் போது அதே நேரத்தில் இன்னொரு பிளாட்ஃபார்ம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் காணா போன புகார் கொடுத்துருப்பாங்க பெற்றோர்கள், அவங்களோட டிஎன்ஏ டெஸ்ட்டு, கணவர் மனைவி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதை ஃபைல் பண்ணி எது மேட்ச் ஆகுதுன்றதை பார்க்கணும்.
கண்டிப்பா. ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுலேயே இன்னொரு அடுத்த கட்டமாக இருக்குது. இது நம்ம ரெண்டு வயசு குழந்தை மூணு வயசு குழந்தையோடு நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது. எல்லா பிச்சைக்காரர்களுக்கும் டிஎன்ஏ பரிசோதனை கட்டாயம். என்ன ரீசன் கேட்டால், அந்த இப்போ எக்ஸாம்பிள் ஒரு குழந்தைய வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் ஒரு பிச்சைக்காரங்க வாங்கி வளர்த்துருப்பாங்க. அந்த குழந்தை பதினஞ்சு வருஷமாயிட்டு இருக்கும். அந்த குழந்தை இன்னும் பிச்சைக்காரங்க அவங்க தான் அம்மான்னு நினச்சிட்டு இருக்கும். ஆனால் உண்மையான அம்மா வேற ஆளாக இருப்பாங்க.
ஓ!
அப்போ இதை வந்து சட்டமாக்கி இப்போ எப்படி ஆதார் வந்து மக்களுக்கு என்ன ஆதார் என் உரிமை அந்த மாதிரி கொண்டு வராங்களோ, பிச்சைக்காரங்களுக்கு கடுமையான இது டிஎன்ஏ பரிசோதனை எடுத்து அவங்களோட பூர்வீகம் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணணும்.
நீங்க சொன்ன இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு விஷயம் யோசிப்பாங்க சார். எல்லார்கிட்டயுமே ஜின்னானா யாரு அப்படிங்கிற ஒரு தகவல் போயிருச்சு. இனிமே சிக்னல்லையோ, சிக்னல்ல குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுத்தாலோ, இல்ல சிக்னல்ல குழந்தைங்களே பிச்சை எடுத்தாலும் அதை கண்டிப்பா அங்க இருக்க காவல்துறையிட்ட போயிட்டு ரிப்போர்ட் பண்ணணும். நம்மளே அது யாரு என்ன ஏதுன்னு அப்படி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்னன்னா சார், இவங்கெல்லாம் இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தா அலர்ட் ஆயிருவாங்களே சார். இது நீங்க இப்ப போய் பின்னாடி கேட்கும் போதே அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றீங்க.
ம்
யாராவது நீங்க போய் கேட்டவங்கள மறுபடி பார்த்திருக்கீங்களா? மறுபடி குழந்தையோட பார்த்திருக்கீங்களா?
ஆ ரெண்டு பெண்கள் பெண்மணியை பார்த்துருக்கேன்.
ம்.
ஒரு பெண்மணி மயிலாப்பூரில் சொன்னேன் இல்லையா, அந்த பெண்மணி ஒரு ஒன் வீக் கழிச்சு அவங்க கையில் குழந்தை இல்லை.
ஆமா.
அதே மாதிரி அண்ணா நகரில் ஒரு பெண்மணி குழந்தைய வச்சு பிச்சை எடுத்துருந்தாங்க. அதே பெண்மணியை கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமங்கலம் ச சந்திப்பில் பார்க்கேன். என்னம்மா அப்படின்னா என்னை பார்த்தோன்னா அவங்க எதுவுமே பேசலை, வேகமாக நடந்து போயிட்டே இருக்காங்க.
அம்மா, உன்னை ஹெல்ப் பண்ண கூப்பிட்றவா, கை காட்டு, உனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறவா? வாமா,
நில்லுமானா இல்லை இல்லை நான் போவேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
உன்னை ஹெல்ப் பண்ணுறவா, காசு தரவா?
என்ன ரீசன்னா எனக்கு பயம் வருது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களுக்கு தெரியும் நான் சமூக ஆர்வலர்னு சொல்லிட்டு நான் போய் நின்று பேசுகிற டோன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டைலில் இருக்கும்.
இல்ல யாரோ போலீஸ் தான் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு
ம் அவங்களால சமூக நலத்துலேருந்து இதை ஆள் பிடிக்க வாங்கன்னு சொல்லி.
ம், ம்.
இப்போ சமீபத்தில் பொஷாக்கத்தில் பிரபலமான ஒரு வணிக நிறுவனம் வாசலில் ஒரு பெண்மணி வந்து கட்டு போட்டு பிச்சை எடுக்காங்க கையில்.
ஆ, ஆ, ஆ.
கட்டு போட்டு பிச்சை எடுக்காங்க. எனக்கு சார் இதுக்கு முன்னாடி குழந்தைய வச்சு பிச்சை எடுத்தாங்க, இப்போ அந்த பெண்மணி கையில் குழந்தை இல்லை, ஆனால் பிச்சை எடுக்காங்க, நீங்கள் வந்தால் பிடிக்கலான்னு சொன்னாங்க.
ம். ம்.
அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போயிட்டேன் ஸ்பாட்டுக்கு.
சரி, சரி.
போனால் அந்த பெண்மணி பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னா கொடுக்க. தமிழக அரசு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் இலவச மருத்துவ சேவை கொடுத்து கையில் கட்டு போட்டிருக்கீங்க, நூற்றி எட்டை கூப்பிட்றேன், வாங்க போய் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம், நான் காசு வச்சுக்கிறேன், அங்கே முப்பதாயிரம் வாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கன்னா கட்டு கட்டெல்லாம் கழட்டி போட்டு ஓடுது
சூப்பர். ஆ. அப்ப அது பொய், அதுவே பொய்.
போய். அப்போது அந்த அந்த லேடி ஒரு பத்து நாளைக்கு முன்னால் குழந்தைய வச்சு பிச்சை எடுத்ததுன்றது உண்மை.
ம்.
என்ன ரீசன் கேட்டால் உண்மையாக கட்டு போட்டிருந்தா அது கட்டை மட்டும் தான் வச்சு பிச்சை எடுத்துருக்கான். பத்து நாளைக்கு முன்னால் அந்த கையில் குழந்தை இருந்தது அங்கே இருக்கவங்க ஊர்ஜிதப்படுத்திட்டாங்க.
ம்.
அப்படி வீடியோ எடுத்து திரும்பவும் இன்னொரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஓடி போய் இன்னொரு ஆள்கிட்ட சொல்கிறாங்க, ஏ அங்கே ஒருத்தர் பிடிக்க கையில் கட்டெல்லாம் போட்டுருந்தா கழட்ட சொல்கிறான்ட்டு.
ம்.
இன்னொரு லேடி வேக வேகமாக கட்டை கழட்டுறாங்க. நான் இன்னும் வீடியோ எடுக்குது அவங்களுக்கு தெரியவே இல்லை. கட்டை கழட்ட கை நல்லா இருக்குது, கை தெளிவாக இருக்குது. அப்போ ஏமா போய் சொல்கிறேன்னா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிச்சைக்காரங்கள் கையில் இருக்க எல்லா விஷயத்தையும் தமிழக அரசும் சரி இந்திய அரசும் சரி ஒரு சட்டத்தின் மூலமாக தான் கட்டுப்படுத்த முடியும். பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அவங்களுக்கு என்ன வறுமை வறுமையாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் த பொருளாதாரம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஒருத்தவங்க நம்ம பத்து ரூபா போடுறதை விட அவங்க அந்த பத்து ரூபா சம்பாதிக்கிற அளவு நம்ம அவங்களுக்கு கொண்டு வரணும். அதுதான் வந்து ஒரு அரசின் கடமை.
கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார். தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னா நம்ம சேனல் மூலமா நீங்க சொல்லலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகள் நல வாரியம் மூலமாக ஒரு தீர்வு ஏற்படுத்துவதற்காக அதுக்கான ஆவணங்களை தயார் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கான புகைப்படங்கள் இப்போ பிச்சைக்காரர்கள் கையில் தூங்கிய நிலையில் இருக்கிறது எல்லா ஆவணங்களையும் தயார் செஞ்சுட்டு இருக்கோம். இதை ஆவணங்களை தயார் செஞ்சு குழந்தைகள் நல வாரியம் சமூக நலத்துறையின் கீழே இருக்கும் குழந்தைகள் நல வாரியம் மூலயமா இந்த இது ஆவணங்களை கொண்டு சேர்த்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று பல்வேறு நல்ல திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் பிச்சைக்காரர்கள் கையில் மயக்க நிலையில் இருக்கும் குழந்தைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு இருக்கும். ரெண்டாவது மீட்ட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அதில் உண்மையாகவே குழந்தைகளை தொலைத்த தாய்கள் கையில் குழந்தைகளை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கோம். மூன்றாவது, தமிழகத்தில் பிச்சைக்காரர்களே இருக்கக்கூடாதுன்ற ஒரு நோக்கம் தான் என்னோட நோக்கம்.
Super sir.
கையேந்தக்கூடிய இடத்துல யாருமே இருக்கக்கூடாதுன்னு அதுக்கான முன்னெடுப்பு விரைவில் தொடங்கி இருக்கோம். சில சமூக ஆர்வலர்களும் பங்கெடுக்காங்க. விரைவில் நல்ல தீர்வு கிடைக்கும்னு நம்புவேன். தமிழக அரசுக்கு எனக்கு பணிவான வேண்டுகோள்.
கண்டிப்பா உங்களது வேண்டுகோளை, உங்களது கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றும் அப்படின்னு முழு முழு மனதோட நம்புவோம்.
கண்டிப்பாக
நன்றி.
நன்றி.